நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
பேரரசர் ரத்னாகருக்கு, பேரரசர் ரத்னாகருக்கு, பேரரசர் ரத்னாகருக்கு, பேரரசர் ரத்னாகருக்கு, பேரரசர் ரத்னாகருக்கு, பேரரசர் ரத்னாகருக்கு.
நிறுத்துங்கள்! மன்னருக்கு ஜெயகோஷங்கள் எதற்கு? யாருக்காக இந்த ஜெயகோஷம்? எதற்கு? ஏன்? ஏன் இந்த நாடகம்? எதற்காக இங்கே இந்த முழக்கங்கள்? தன் மக்களின் நலன் கருதாத அரசருக்கா இந்த கோஷம்? ஆளும் மன்னனின் லட்சியம் மக்கள் நலம், அதுதானே இந்த நாட்டிலே இல்லை. எந்த அரசனுக்கு ஜெயகோஷமிட வேண்டும்? வீரமுள்ள மன்னவனுக்கு, மக்களை காக்கும் மன்னனுக்கு அது பொருந்தும். அதை விடுத்து கோழையான இந்த அரசனுக்கு எதற்கு இந்த கோஷம்?
போதும் அந்தணரே, மேலும் பேசாதீர்கள். எங்கள் மன்னவரை பற்றி ஒரு சொல் இனிமேல் பேசினால் இழுத்து பழிப்பது இனியும் தொடர்ந்தால் என் வாழ்.
உரையில் போடுங்கள். பேச விடுங்கள் மகாமந்திரி, பாவம் அவரை பேச விடுங்கள். பிராமண பெரியவர் பேச்சில் தகுதியற்ற சொற்கள் வராது. ஒருவரின் உணர்ச்சிகளை இந்த மன்றத்திலே எடுத்துச் செல்வதற்கு யாருக்கும் உரிமை உண்டு. சொல்லுங்கள் வேதியரே, வாழ்முனைக்கு பயந்து வாயடைத்து விட வேண்டாம்.
என்ன பேச்சு இது அரசே? அமைச்சரின் வாழ்முனைக்கு பயந்து பேசாமல் நான் திரும்புவேனா? இல்லை அரசே, இல்லை, அப்படி இல்லை. சொல்வே, சொல்ல வந்ததை உரத்த குரலில் தான் சொல்வே. அமைச்சரின் வாழ்முனையை விட என் நாக்கு கூர்மையானது. நான் பொறுத்தாலும் வாய் பொறுக்காது, தூஷிப்பது நிற்காது. உறுத்தல்கள் சிறு முயலையும் சிறுத்தையாக்கி விடுகிறது அரசே, சிறுத்தையாக்கி விடுகிறது.
போதும், நிறுத்துங்கள்.
மகாமந்திரி, மீண்டும் வாழெடுத்து என் ஆணையை மீறுகிறீர்கள்.
மகாமந்திரி, இந்த வாள் உண்மையை சொன்ன என் மீது பாய எழுவதோ? நம்பிக்கை இருந்தால் தீட்டிய இந்த வாளை காட்ட வேண்டிய இடத்தில் காட்டுங்கள். கொடியவன் துர்ஜயன், தீங்கு செய்வதையே தன் தொழிலாக கொண்ட அந்த அரக்கன் இந்த நாட்டு மக்களை கிள்ளுக்கிரையாக மிரட்டுகிறான். சக்தி இருந்தால் சந்திக்க நினைத்தால் அந்த அரக்கனை சந்தியுங்கள் மகாமந்திரி.
நிறுத்துங்கள்.
மகாமந்திரி,
மன்றமா இது அரசே? பேச எங்கே இடம்? அரண்மனைக்குள்ளே ஆடம்பர சிம்மாசனத்தை அலங்கரித்தால் ஆட்சியோ? நாட்டு மக்கள் உரிமையை தடுக்க அமைச்சரோ? பேச்சுரிமை என்பது எனக்கு வாய் தந்த கடவுள் தந்தது. அதை மறுப்பதா நீங்கள்? துர்ஜயன் என்ற அரக்கன் நான் பெற்ற பிள்ளைகளை அள்ளிச் செல்லும் அநியாயம் பாதகன் எனக்குத்தானா? அமைச்சருக்கு இது தெரியாதா? துர்ஜயன் அந்த அரக்கன் நான் பெற்ற பிள்ளைகளை வெட்டுகிறான். காப்பாற்ற வேண்டிய காவலர் அரக்கனுக்கு அஞ்சுகிறார். மன்னவர் ஒருவர் யாருக்காக? உரிமை எங்களுக்கு இல்லையா? துன்பங்களுக்கு முடிவில்லையா அரசே? அடிபட்டதால் புண்பட்டு பேசுகின்ற என் சங்கடம் உணர்ச்சிகளை சுடுகிறது. ஊமை மக்கள் என்று நினைக்காதீர்கள் அரசே. ஊமைகள் அழுதால் நாடு தாங்காது அரசே. ஒருவன் தானே பேசுகின்றான் என்று நினைக்காதீர்கள் அரசே. உங்கள் நாடே ஒரே குரலில் பேசப் போகிறது. குமுறும் நெஞ்சங்களை அடக்காதீர்கள் அரசே.
போதும், பொறுத்துக் கொள்ளுங்கள். பொறுமை இழந்து விடாதீர்கள். அமைதி அடையுங்கள். உங்களை பேசவிட்ட மன்னர் கண்ணீர் விட வைக்க மாட்டார். அப்படிப்பட்டவர் அரியணையில் அமரவில்லை.
மன்னியுங்கள் மகாராணி விஜயா, மன்னியுங்கள். புண்பட்டதால் நான் பேசினேன். மன்னவருக்கு எடுத்துச் சொன்னேன். கடும் புலி வாழும் காட்டை விட இந்த நாடு கொடியது.
மகாராணி, அவரை பேசவிடு. அந்தணர் நமக்கு நாம் மறந்துவிட்ட கடமைகளை எடுத்துச் சொல்கிறார். பேசுங்கள் அந்தணரே, பேசுங்கள்.
அரசரை விஷ்ணுவின் அம்சம் என்று போற்றுகிறார்கள். ஏனென்றால் பகவான் விஷ்ணு இந்த அகிலத்தை பாதுகாக்கின்றார். அதுபோல் தாமும் இந்த நாட்டை காப்பாற்றுவது தம் பொறுப்பல்லவா அரசே? பதில் வேண்டும் அரசே, பதில் வேண்டும். தாம் தம் மக்களை காப்பாற்றுகிறீர்களா? தாம் தமது மக்களை ஆதரிக்கின்றீர்களா? இங்கு தாம் தமது மக்களை காத்து நின்றால் என் பிள்ளை, ஏழையின் பிள்ளை, மக்கள் எல்லாம் பார்த்திருக்கும் போதே கொடியவன் அந்த அரக்கன் துர்ஜயன் கையால் மாண்டிருக்க நேராதே.
மகனுக்காக நான் அழுது புலம்பினேன். காற்றிலே கலந்தது என் அழுகுரல் காவலன் செவியிலே விழவில்லையே அரசே. பிறந்திருக்கவே கூடாது நான்.
புலம்பியது போதும் பிராமணரே, நான் உணர்ந்தேன்.
என் மனப்பொண்ணின் வேதனை உங்களுக்கு எப்படி புரியும்? உயிரற்ற கூடு பேசுகிறது இப்போது. சொல்வது எளிது, மிக எளிது அரசே, எளிது. அரசே, இது என்னோடு போய்விடாது. துன்பத்தின் தலைவாசலான உன் பெருநாட்டில் பிறந்திருப்பவர்கள் நரகத்தில் துடிக்கின்ற நிலையில் இருக்கின்றார்கள். மக்கள் தங்களின் குழந்தைகள் அல்லவா அரசே? ஆளும் அரசன் அன்பு மக்களை பிள்ளையாக கருதி பாதுகாக்க வேண்டும். மணிமுடி மாளிகைகள் எதற்கு மன்னா தங்களுக்கு? ஊமையாய் இருப்பதற்கு அரசே? நாட்டை காப்பதற்கல்லவா தாங்கள்? ஆகையால் அரசே, பாதிக்கப்பட்டவன் சபிக்கிறேன் உங்களை. உமக்கு வரப்போகும் பிறவிகளிலே குழந்தை இல்லாமல் தவித்து.
கொஞ்சம் பொறுங்கள் பிராமணரே, சாபம் விடாதீர்கள். கோபம் தங்களுக்கும் பெருமை தராதே. தம்மை நான் கும்பிட்டு கேட்டுக் கொள்ளுகிறேன். பாதிக்கப்பட்டவரின் கண்ணீரே போதாதா? தமக்கு ஏற்புடையது என்றால் என்னையும் மன்னரையும் கொன்று விடுங்கள், சாபமிடாதீர்கள். நீதி மறந்த மன்னர் என்றால் அவர் உங்களை நிற்க வைப்பாரா? இங்கே நிற்க விட மாட்டார். வேதம் படித்தவரே, காலத்தின் கோலமென துர்ஜயன் இந்த நாட்டின் இறையாண்மைக்கு சோதனைகள் தருகின்றான், குள்ளநரி தனங்களால் குழப்புகிறான். மன்னர் பொறுமையின் சின்னமாக இருந்து பொறுத்துக் கொண்டிருக்கின்றார். புரிந்து கொள்ளாமல் நீங்கள் மன்னரை மன்றத்திலேயே சொல்லால் சுட்டு சாபமிடாதீர்கள். ஆசி வழங்குங்கள் அந்தணரே. அறிவு முதிர்ந்த அந்தணரே சினத்துக்கு இடம் கொடுத்து விட்டால் அந்த நாட்டில் எப்படி அமைதி இருக்கும்? இழப்புகள் இருக்கலாம், அதற்காக இதயத்தை இழந்து விடுவதா? துன்புறுத்தப்பட்டவரே, உங்கள் துயரத்தில் நாங்களும் பங்கேற்கிறோம். முடியுமானால் தாம் எனக்கும் மன்னர் அவர்களுக்கும் மன்னிப்பு வழங்குங்கள்.
அனுபவம் மிகுந்தவரே, ஆன்மீகம் தெரிந்தவரே, ஆட்சியில் கேடிருந்தால் எடுத்து சொல்ல கடமைப்பட்டவர் நீங்கள். முறையற்ற முறையில் மன்னரை கோழை என்று சொல்வதா நீங்கள் புகழை கெடுக்கிறீர்கள்? மன்னர் பிரான் மாற்றானுக்கு அஞ்சுகிற கோழை அல்ல. நீதிகளை நெறிகளை காப்பவர், மக்களை கண்ணாக மதிப்பவர், அரியணையை அலங்காரமாக நினைக்காமல் அரங்காக்கும் தராசாக நினைப்பவர். அதனால்தான் அச்சுறுத்தியே ஆட்சி புரியும் மன்னவராக அவர் இல்லை. அவர் வாழ்முனை போர் முனைக்குத்தான். அதுதான் அமைதி காக்கும் எமது ரத்னாகர் மன்னரின் தனிப்பெரும் அடையாளமாகும். மன்னவர் பொங்கி எழுந்தால் துர்ஜய கூட்டம் தூளாக சிதறி ஓடும். அதனால்தான் துரோகி துர்ஜயன் பதுங்கி எமது நாட்டிலே நல்லூர்களை அழ வைக்கிறான். காலம் வரும்போது அவன் கழுத்து அறுபடும். தாம் கலங்காதீர்கள். அன்பு மக்களின் கண்ணீரை எங்களால் தாங்க முடியாது. அதனால் தான் நாங்கள் அமைதியை மாசுபடுத்தாமல் பகைமையை நீக்க பார்க்கிறோம்.
மன்னித்து விடுங்கள் அரசே, மன்னித்து விடுங்கள்.